எல்லாம் காதல் திருமணம் தோல்வி, கலப்பு திருமணம் ஏற்படும் தெரியுமா? அதற்கான ஜாதக அமைப்பு இதோ. ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்பு ஒருவருக்கு காதலில் ஈடுபட வைக்கும், அந்த நபருக்கு காதல் திருமணம் உண்டாகுமா, அவர்கள் செய்யக்கூடிய திருமணம் தோல்வியில் முடியக்கூடிய ஜாதக அமைப்பு என்ன என்பதை விரிவாக இந்த பதிவில் பார்ப்போம். ஒருவருக்கு காதல் திருமணம் அமையுமா? பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்குமா? காதல் பெரியோரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்குமா? போன்ற விஷயங்கள் அவர்களின் ஜாதகத்தை அதில் உள்ள களத்திர ஸ்தானம் சில காரணங்களின் அமைப்பு பொறுத்து கணிக்க முடியும். அப்படி யாருக்கெல்லாம் காதல் திருமணம் நடக்கும், யாருக்கு காதல் திருமணத்தின் பிரிவு ஏற்படும் என்பதை பார்ப்போம். காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமண ஜாதக அமைப்பு. ஒருவர் ஜாதகத்தில் களத்திர ஸ்தானமான ஏழாம் ஸ்தானம் திருமண வாழ்க்கை, மனைவி ஆகியவற்றை குறிப்பிடுவதாகும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் காதலை குறிக்கிறது. ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் ஆன்மீகம், இனத்தை குறிப்பிடுவதாக இருக்கும். இந்த இடங்கள் இந்த இடத்திற்கான அதிபதிகளும் நீசம் அடையாமல் பலம் பெற்று இருப்பது மிகவும் முக்கியம். இந்த ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம் இடங்களை வைத்துத்தான் ஒருவரின் வாழ்க்கையில் அவரின் ஆசை, விருப்பங்கள், காதல் நிறைவேறுமா, அவ்வாறு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். காதல் கலப்பு திருமணம் யாருக்கு அமையும்? ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டு, ஐந்து, ஏழு, பதினொன்று ஆகிய பாவங்களின் சம்மதம் பெற்று இருப்பின் அவருக்கு நிச்சயம் காதல் திருமணம் தான் நடக்கும். திருமணம் என்றாலே முக்கியம் பார்க்க வேண்டியது களத்திரஸ்தானமாகும்.
காதல் கலப்பு திருமணம் செய்து கொள்பவர்களின் ஜாதகத்தில் ஏழாம் வீட்டு அதிபதியுடன் சுக்கிரன், சனி, செவ்வாய் இணைந்து இருப்பின் அல்லது ஏழாம் வீட்டு அதிபதியை சனி, சுக்கிரன், செவ்வாய் பார்வை இருந்தால் காதல் திருமணம் நடக்கும். அதே போல ஒருவர் ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவத்தின் அதிபதி குரு பலம் குறைந்து இருப்பின் கலப்பு திருமணம் நடக்கும். ராகு மற்றும் கேது கிரகங்கள் பிறர் மதத்தை குறிப்பதாகும். இந்த இரு கிரகங்கள் ஐந்து ஏழு வீட்டு அதிபதிகளுடன் தொடர்பு கொண்டிருப்பது, சுக்கிரன் ராகு கேது இணைந்திருப்பது போன்றவற்றை வேற்று மதத்தினருடன் திருமணம் என்ற நிலையை காட்டுகிறது. தடமாறும் காதல் திருமணம், காதல் பிரிவு யாருக்கு? ஒருவரின் ஜாதகத்தில் ஐந்து மற்றும் ஏழாம் இடங்களில் சுக்கிரன், சனி, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இருந்திருப்பதும் ராகு சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டிருப்பதும் காதல் திருமணத்திற்கான அமைப்பாகும். அந்த சமயம் ஜாதகத்தில் ஏழாம் இடத்திலோ ஏழாம் அதிபதியோ உடனோ பாவகிரகங்கள் சேர்ந்து இருப்பின் அல்லது பார்த்தால் காதல் தடம் மாறி போகக்கூடியதாக இருக்கும். காதலர்கள் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனித்தனியாக பிரிந்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். திருமணத்தில் தோல்வி ஜாதக அமைப்பு. காதல் அமையாமல் காதல் தோல்வி அடைவது கூட பொருத்தம் கொள்ளலாம். ஆனால் ஒருவனின் திருமணம் தோல்வி ஏற்பட்டால் அது அவரின் வாழ்க்கையை பல விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும். ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து ஒன்று, ரெண்டு, ஏழு, நாலு, எட்டு, பன்னெண்டாம் இடத்தின் சூரியன், சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் சம்பந்தம் பெற்றால் அந்த களத்திர தோஷம் என குறிக்கப்படுகிறது. அதேபோல் சுக்கிரன், சனி, செவ்வாய், சனி, ராகு அல்லது கேது இருப்பின் ஏழாம் இடத்திலே பாவங்கள் இருப்பின் அவர்கள் கலச தோஷம் ஏற்படும். கலச தோஷம் உள்ள பொருத்தம். கலச தோஷம் கொண்ட ஒருவருக்கு அதே போன்ற ஜாதகமுள்ள ஒரு ஜாதகத்தை திருமணம் செய்து கொள்வது நல்ல சிறப்பானது. அதுவே கலத தோஷம் உள்ளவர்கள் கலதோஷம் இல்லாத நபரை திருமணம் செய்தால் பாதிக்கப்பட்ட கிரகங்களின் தசா புத்தி காலங்களில் தம்பதி இடையே பிரிவினை உண்டாகும். சுக்கிரன், செவ்வாய், ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் காதல், காமம், எதிர்பாலினத்தின் மீது ஈர்ப்பு ஆகியவற்றை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த கிரகங்கள் தசாபுத்தி காலங்களில் எடப்படக்கூடிய காதல் திருமண பிரிவை தரும்.